துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அது முக்கியமா கீரா அவர்களுடைய புகைப்படங்கள்ல, இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்துல கூட சம்பவம் தான். ஆனா ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த தேடலோடு போய்
தற்போது இந்த நிகழ்வில் மிக முக்கியமான செய்தியை பார்க்க இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்லுவோம். ஆனால் உண்மையாகவே உங்களுடைய புன்சிரிப்பை பார்த்தாலே போதும், உங்களுடைய கவிதை வார்த்தைகளை எத்தனித்து காத்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதுதான் கிளம்பினீர்கள். தற்போது அந்த எத்தனிப்பு இன்னும் கொஞ்சம் சற்று அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய சிறப்புரையை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம் கவிதாயினி மேடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களை அப்படி கூப்பிடுறதுதான் இலக்கிய உலகம் இன்றளவும் பிரியப்பட்டு காத்திருக்கிறது. திருமிகு Kanimozhi Karunanidhi அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் அவருடைய சிறப்புரையை வழங்குவதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு சில மேடைகள்ல தான் அனைவருக்கும் வணக்கம்னு சொல்ல முடியும். அரசியல் மேடைகள்ல யார் பேரையாவது விட்டா அது கஷ்டம். ஆனா இது நண்பர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அரங்கம், அதே நேரத்துல நண்பர்களால் சூழப்பட்ட ஒரு மேடை அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கு இளவேனிலுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்துல இளவேனிலோட பிடிவாதம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் ரொம்ப நாளா வந்து தேதி கேட்டுட்டு இருந்தாரு. ஏதாவது அவர் சொல்ற தேதியில தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், வேற எங்கேயாவது இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். நானும் நிறைய முறை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க புஸ்தகத்தை வெளியிட்டுடுங்க வெளியிட்டுடுங்க, வச்சுட்டே இருக்காதீங்க அப்படின்னு. இல்லை, அதெல்லாம் கிடையாது, நீ என்னைக்கு வரியோ அன்னைக்கு தான் நான் புத்தகத்தை வெளியிடுவேன் என்று. ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொள்வது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்வா இன்னைக்கு இது அமைந்திருக்கிறது. இவருடைய இந்த நிச்சலனத்தின் நிகழ்வெளி அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது, இளவேனில் அப்படின்னாலே எனக்கு வந்து கீரா அப்படிங்கிறது ஒட்டிக்கிட்டே வரக்கூடிய ஒரு நினைவு. தொடர்ந்து வந்து ஒவ்வொரு முறையும் கீராவை நான் சந்தித்த பொழுது உடன் இருந்தவர் அவர். அது பாண்டிச்சேரியா இருக்கட்டும், எங்க இருந்தாலுமே அவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து இருக்காங்களா, எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு போகக்கூடிய ஒரு இது. அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் உருவாக்கப்பட்ட போது ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. அதுக்கு வந்து நாங்கள் இளவேனிலுடைய புகைப்படத்தை தான் பயன்படுத்தி அதை தான் வந்து இன்னைக்கு அந்த மண்டபத்துல அங்கே சிலையாக வைக்கப்பட்டிருப்பது இவருடைய புகைப்படத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வடிவம்தான். இளவேனில் கிட்ட பேசும் பொழுதே ஒரு மகிழ்ச்சி வரும். மனிதர்களை அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். சில புகைப்படங்கள் தான் வந்து எல்லா மனிதர்கள் எப்பொழுதுமே தடைகளை தங்களை சுத்தி உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடியவர்கள். யாரும் நம்மளை வந்து வந்துடணும்னு ஆசைப்படுவோம், ஆனா எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனா யாரும் நம்ம கிட்ட வந்துடக்கூடாதுன்னு ஒரு தடைகளை உருவாக்கி கொண்டே இருப்போம். நான் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அது இளவேனில். அந்த தடைகளை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு கலைஞனை தான் இந்த புகைப்படங்கள்ல நான் இந்த புத்தகத்துல பாக்குறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பார்த்த ரவிக்குமார் என்ன பார்த்து சொன்னார் இல்லையா, ஒரு காலகட்டத்துல ஒரு இன்னசென்ஸ் இருந்த காலகட்டம்னு, அது அவருக்கும் இருந்த அந்த காலகட்டத்திலே எடுக்கப்பட்ட புகைப்படம்னு நினைக்கிறேன். இப்படி பல முக்கியமான புகைப்படங்கள் வந்து இந்த புத்தகத்துல இருக்கு. நான் தான் வந்து இளவேனில கொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு வந்து சின்ன வயசுல வந்து அம்மா வந்து ஒரு மாதிரி பூவெல்லாம் வச்சு ஜடெல்லாம் போட்டு ஒரு லெவலுக்கு ட்ரெஸ் பண்ணி அனுப்புவாங்க. அந்த படம்லாம் யாருமே பாத்திரக்கூடாது அப்படின்னு ஒளிச்சு ஒளிச்சு வைப்போம். அது மாதிரி இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எதை பத்தியும் கவலைப்படாத நாட்கள்ல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், புத்தகம் போட்டா இதை போடக்கூடாது போடக்கூடாதுன்னு, எதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னேனோ அதெல்லாம் கரெக்டா போட்டிருக்காரு. ஏன்னா எந்த பேச்சும் கேட்க மாட்டாரு. அதுதான் ஒரு கலைஞனுடைய உண்மையான குணம். அதனால அதுக்கு மேல நான் ஒன்றும் அவர்கிட்ட கேட்கவும் முடியாது. ஏனென்றால் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், எப்பொழுதுமே எந்த நேரத்திலையும் எல்லார் முகத்திலும் ஒரு மகிழ்ச்சியை புன்னகை வர வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான மனிதர் இளவேனில். அது முக்கியமா கீரா அவர்களுடைய புகைப்படங்கள்ல, இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்துல கூட அந்த கண்கள்ல தெரியக்கூடிய அந்த கீரா அப்படிங்கிற மனிதன் வந்து அதுக்கு எத்தனை லேயர்ஸ் இருக்கு, அவருக்கு எத்தனை லேயர்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க அந்த கண்கள் வழியாவே வந்து நீங்க கீராக்குள்ள போயிடலாம். அப்படி ஒரு ஒரு அற்புதமான ஒரு புகைப்படத்தை அவர் எடுத்திருக்கிறாரு. அது மாதிரி இப்ப எல்லாராலும் புகைப்படங்கள் எடுக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. எல்லாராலையும் எழுத முடியாது, பேச முடியாதுங்கிறாங்க. அதே போல எல்லாராலும் புகைப்படங்கள் நிச்சயமாக நம்ம எடுக்கிற புகைப்படங்களில் சில தருணங்களில் நம்மை மீறி, எனக்கே நடந்திருக்கு, என்னை மீறி நல்ல படமா நான் இருக்கும். ஆனா அந்த புகைப்படத்தை நான் அந்த கேமரா வழியா அந்த படத்தை நான் எடுக்கிற படத்தை நான் பார்த்திருக்கேனா இல்லை. அது தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஆனா ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த தேடலோடு போய் அவங்களுக்கு என்ன படம் வேணும், எதை உருவாக்க நினைக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு, இப்ப வார்த்தைகளுக்கு நாங்க தேடக்கூடிய அந்த உருவமாக இருக்கட்டும், அந்த கோர்வை, எங்களை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயம், இன்னொருவருக்கு கம்யூனிகேட் பண்றது எழுத்தாளர்களுக்கு வார்த்தைகளால் மட்டும்தான் முடியும். அது வந்து எனக்கு வந்து புகைப்படத்தின் வழியாக எந்த காலத்திலையும் முடியும்னு தோணலை. ஆனால் எல்லாராலும் புகைப்படங்களை எடுத்துவிட முடியாது. அதற்கு என்று ஒரு மனநிலை வேண்டும். அதற்கு என்று இந்த உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் எல்லாமே ஒரு வேற ஒரு தளத்தில் இருந்தால்தான் அந்த புகைப்படங்கள் இவ்வளவு அழகா வரும். இப்ப ரவிசங்கர் படங்களை பத்தி பேசணும்னா நிச்சயமா நானும் பவாவோட கருத்துக்களை ஆமோதிக்கிறேன். நீங்க ஒரு புஸ்தகம் கொண்டு வரணும்.
சூப்பர்.
நல்லா தான் படம் எடுத்திருக்கீங்க, நிறைய நல்ல படங்கள் எடுத்திருக்கீங்க.
உங்க கவிதை தொகுப்புக்கு நான் தான் எடுத்தேன். கவிதை தொகுப்புக்கு நான் தான் ஃபோட்டோ எடுத்தேன், அட்டை படம்.
நான் அந்த படத்தை மாத்திரம் வச்சு சொல்லுங்க, நிறைய படம் நல்லா எடுத்திருக்கீங்கன்னு சொல்ல வரேன். எங்க அப்பாவுடைய அவருக்குள்ள நான் ரொம்ப வருஷமா நான் எங்க அப்பா கிட்ட நான் உணர்ந்தது, அவர்கிட்ட அந்த திருக்குவளை இருந்துகிட்டே இருக்கும். அவர் சென்னை எங்க இருந்தாலும் வந்து எத்தனை வருஷம் முதலமைச்சரா இருந்தாலுமே அந்த திருக்குவளையில வளர்ந்த ஒரு இளைஞன், ஒரு அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதன், அவருக்குள்ள எப்பயுமே அந்த இறுதி நாட்கள் வரை வந்து அவர் எந்த இடத்துல இருந்தாலும், டெல்லியில இருந்தாலும் எங்க இருந்தாலும், பிரதமரை முடிவு செய்யக்கூடிய இடங்கள்ல உட்கார்ந்துட்டு இருந்தா கூட அந்த திருக்குவளை அவருக்குள் எப்பொழுதுமே அந்த மனிதன் இருப்பாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு வேற எந்த புகைப்படங்கள்லயும் அது வாழ்ந்ததில்லை. தான் எடுக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அதை ஒரு பரிசாக தரக்கூடிய கலைஞன் தான் வந்து மிகப்பெரிய ஒரு கலைஞனாக நான் நினைக்கிறேன். நீங்க சேயோட படங்களை எடுத்துக்கோங்க, இன்னைக்கு வரைக்கும் ஆல்பர்டோ அவர்கள் எடுத்த அந்த படம் இன்னைக்கு வரைக்கும் சே வந்து இத்தனை ஜெனரேஷன்ஸ் தாண்டியும் யார் அவருன்னு தெரியாம இருக்கவங்க கூட டிஷர்ட்ல போட்டுட்டு போறாங்கன்னா அந்த படத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கம்பீரம், அது சொல்ல, அந்த படம் மட்டுமே ஒரு கதையை சொல்லும். ஒரு போராளியை பற்றி அந்த படத்தை பார்த்தா தெரியும் அவன் ஒரு போராளி அப்படிங்கிறது, எல்லாத்தையும் உடைக்க நினைக்கக்கூடிய ஒருவன் என்று அந்த படம் மட்டுமே சொல்லும். அப்படிப்பட்ட படங்களை எடுக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய இளவேனில் ரவிசங்கர் அவர்கள்லாம் வந்து அவங்களுடைய பயணத்தை தொடர்ந்து எங்களோடு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, அவ்வளவுதான். இளவேனில் தொடங்கி இருக்காரு. ரவி போன்றவர்கள்லாம் தன்னுடைய திறமையெல்லாம் தானே வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய இளைஞர்களுக்கு நீங்க வந்து அடுத்த தலைமுறைக்கு, இளம் பெண்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடியவர்கள். இப்ப பிசி வந்து எத்தனையோ பேருக்கு வந்து சினிமாக்குள்ள வரணும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்னா அவர் தான். அதே போன்ற இன்ஸ்பிரேஷன் தான் நீங்க வர வேண்டும். அதுக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸை நீங்க எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி பகிரப்பட்ட ஒரு மிக இனிமையான அழகான நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இதை என்னை அழைத்ததற்கு மறுபடியும் இளவேனிலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.